Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாசிப்பயிறு வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு கால் கிலோ அளவு நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு உலக்கும் கொஞ்சம் கூடவுமே தான் இருக்கும். கால் கிலோனா இது இரநூறு உலக்கு அது எடுத்திருக்கேன். பாசிப்பயிறு வந்து எவ்வளோ சத்து மிகுந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். நிறைய நார்ச்சத்து இருக்குது, ப்ரோட்டீன், விட்டமின் எல்லாமே நிறைய இருக்குது. பாசிப்பயிரில் அவ்வளோ குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியானது. இப்போ இது கூட நம்ம வந்து ப பச்சரிசி சேர்த்துக்க போகிறோம். சாப்பா பச்சரிசி நம்ம ரேஷன் பச்சரிசி இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டு அரிசியில் சா சாப்பாட்டு அரிசி கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து பச்சரிசி இருந்ததுனால பச்சரிசி சேர்த்துக்க போகிறேன். இது வந்து இப்போ ஒரு உலக்கும் கொஞ்சம் கூடவும் இருந்தது. இப்போ நான் இதில் வந்து பச்சரிசி வந்து ஒரு முக்கால் உலக்குக்கிட்ட எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் மினிமம் ஊற வைக்கணும். ஓவர் நைட் கூட ஊற வச்சுட்டு காலம்பரை செஞ்சுக்கலாம். காலையில் செய்கிறோம் அப்படின்னா நம்ம நைட்டு தூங்க போயில ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலம்பரை எழுந்திரிச்சு நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு மிக்சிலே அடிச்சுக்கலாம். ஏன்னா பாசிப்பயிர் வந்து ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக அரைஞ்சிரும். அதனால் நான் அதை ஒரு ஒரு இது அரைச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பச்சை மிளகா சேர்த்து நல்லா நைஸாக, ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். நைஸாக அரைச்சாலும் தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து சட்னி செய்கிறதுக்கு வந்து நான் வந்து நல்ல பெரிய வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, பூண்டு சேர்த்து மிக்சியில் நம்ம நல்லா ஐஸ் நைஸாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு பருப்பு போட்டுட்டு நான் அதில் வரமிளகா சேர்த்து எதுவும் அரைக்கலை. நான் தக்காளியும் புளியும் பேலன்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இது வெங்காயம் போட்டிருக்கறனால இப்போ இதில் தான் நம்ம வந்து கடுகு பருப்பு போட்டு தாளித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சதை அதில் ஊற்றிட்டு நான் வந்து ஒரே ஒரு கா பட்டை மிளகாயும் போட்டிருக்கேன். போட்டு அதையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் தான் நான் இது அரைச்ச விழுதை போட்டுட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சிருந்தோம்ல, பூண்டு புளியெல்லாம் வச்சு அதை போட்டுட்டு அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. நம்ம உப்பு எல்லாமே நம்ம முன்னாடியே போட்டுட்டோம். கருவேப்பிலை என்கிட்ட இல்லை, அதனால் நான் போடலை. ஆனால் கண்டிப்பாக தாளிக்கும் போது கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஒரே ஒரு மிளகா மட்டும் போட்டேன். மிளகாத்தூள் நம்ம போடத்தான் போகிறோங்கிறதுனால ஒரே ஒரு மிளகா மட்டும் தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் இது வந்து எண்ணெய் தெறிக்கும் கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இது கார சட்னி செ செம்மையாக ரெடி ஆயிரும். ஏன்னா நம்மளுக்கு இதுக்கு வந்து கார சட்னி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் சட்னியை விட. என்னோடய டேஸ்ட்டுக்கு சொல்கிறேன். ஓகே, தேங்காய் சட்னி நல்லா இருந்தால் நம்ம அதை இதே ரெண்டு கூட வச்சு நம்ம சாப்பிட்லாம். சூப்பரான நல்லா கார சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துருக்கறதுனால காரம் எதுவுமே இல்லாமல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக தான் நான் போட்டிருக்கேன்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ஊற வச்சதெல்லாம் அரைச்சி ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை வந்து தோசையாக ஊற்றிக்க வேண்டியதுதான். ரொம்ப ஈஸி தான் இது. பாசிப்பயிறு தோசை ஈஸியாக மிக்சிலே அரைஞ்சிரும். பச்சரிசியும் ஈஸியாக அரைஞ்சிரும். நம்ம ஒன்றும் வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்க்கலை. உடனே சேர்த்துட்டு நம்ம உடனே ஊற்றிக்கிறது தான். இதை புளிக்க வைக்கணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. எண்ணெய் தடவிட்டு நல்லா நம்ம ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நம்ம ஊற்றிக்கணும். பேப்பர் ரோஸ்டெல்லாம் இதில் வராது. ஒன்றுனா ஊற்றி நம்ம எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு கலர் வந்துடும். கலர் வந்தவட்டி நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வேகணும். இன்னொரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அப்புறம் வந்து நம்ம திருப்பி போட்டுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் ஊற்றிட்டோம் அப்படின்னா செமையாக நல்லா வெந்து வந்துடும் நம்மளுக்கு. நல்லா கொஞ்சம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். உப்பு போட்டுக்கணும் மறந்துடாமல். இப்போ நான் ஒரு தோசைக்கு உப்பு போடவே மறந்துட்டு தான் தோசை ஊற்றினேன். அப்புறம் மறு தோசைக்கு தான் நான் உப்பு போட்டேன். நம்ம அரைக்கும் போதே நம்ம உப்பு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடணும். இப்படி சேர்க்காத சேர்க்கலைன்னா நம்ம வந்து மாவு அரைச்ச உடனே பவுடர் சால்ட்டு போட்டு நம்ம டேபிள் சால்ட்டு போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி தான் ரெண்டு பக்கம் நல்லா செவந்து வந்தவாட்டி நம்ம எடுத்துக்க வேண்டியது. அவ்வளோதான், ஈஸி தான். பஸ் இப்போ இது வந்து வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இட்லி தோசையே சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு நாளைக்கு மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி பச்சை பயிர் தோசை ரொம்ப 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 உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியானது. ஆனால் இந்த சீசன் ரொம்ப குளிர்ச்சி தேவையில்லைன்னு இருந்தாலும் இது உடம்புக்கு ரொம்ப சத்தானதுன்னு நான் பாசிப்பயிறு குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி தோசை மிக்சியில் அடித்து செஞ்சிடலாம். கிரைண்டர் கல் கழுவ வேணாம் பாருங்கள், அதுக்காக தான் மென்ஷன் முக்கியமாக சொல்கிறேன். இந்த அடுத்த தோசையை நான் ஊற்றி எடுத்துட்டேன். இதுக்கு இந்த கார சட்னி செம்ம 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 டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். பச்சை பயிர் தோசை உடம்புக்கு ரொம்ப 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 நல்லது. Thank you friends. நம்ம இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இதே குவான்டிட்டியில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது தாராளமாக நாலு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக வரும். நான் போட்டிருக்க குவான்டிட்டியில் ச செஞ்சோம்னா தாராளமாக நம்ம நாலு பேர் சாப்பிடலாம். இது ரொம்பவும் நம்மளால் சா இட்லி தோசை மாதிரி கூட கூட சாப்பிட முடியாது. நம்ம மூணு தோசை சாப்பிட்டாலும் அதுக்குள்ளே சத்து ஃபுல்லும் நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி சட்னி வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.